காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பாப்பா வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்ய சொன்னாங்க. சாஸ் இல்லை, சரி சாஸ் வந்து நம்மளே ரெடி பண்ணிக்கலான்னு ஒரு தக்காளியும் ரெண்டு வரமிளகாய் போட்டு நல்லா வேக வச்சுட்டுங்க. தக்காளி வந்து தோலை விரிச்சிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சர்க்கரையும் சேர்த்து நல்லா சாஸ் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எக் ஃப்ரைட் ரைஸ் நமக்கு ரெடி. காலைல பாப்பா வந்து காலேஜுக்கு அனுப்பிச்சி விட்டாச்சுங்க. நாங்களும் ஃப்ரைட் ரைஸ் தான் காலையில் சாப்பிட்டோம். மதியத்துக்கு பீட்ரூட் பொரியலுங்க, சிறுகீரையும் துவரம் பருப்பும் போட்டு கடையில் செஞ்சுருந்தேங்க. சாப்பாடு ரசங்க. சாயந்தரம் பார்த்தீங்கன்னா சரி தேங்காய் எண்ணெய் காய்ச்சலான்னு சொல்லிட்டு தாங்க தேங்காய் எண்ணெய் காய்ச்சிட்ருக்கிறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இயற்கையாகவே கிடைக்கிறதுங்க. இது நம்ம வீட்டிலேயே இருக்குது. கரிசலாங்கண்ணி ஒன்று மட்டும் அம்மா வந்து வேலை செய்கிற இடத்துலேருந்து கொண்டு வந்து தருவாங்க. மீதி எல்லாமே நம்ம வீட்டு தோட்டத்துலேயே வளர்த்துறதாங்க. செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, வேப்ப இலைங்க, கருவேப்பிலைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்தாழைங்க, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து நான் எண்ணெய் தீர்றதுக்கு முன்னாடியே ஒரு விதை வெங்காயத்துக்குன்னு ஒரு நாலு வெங்காயம் வச்சுருப்பேனுங்க. அதை வந்து ஊனி விட்டு அது முளைச்சி வந்ததுக்கப்புறம் அந்த வெங்காயம் வெங்காயத்தாளில் சேர்த்து நல்லா காய வச்சு இது மேலே வந்து பொடி போல் வந்து பொடியை மாதிரி பண்ணி இது மாதிரி அரைச்சி வச்சுக்குவாங்க. கொஞ்சம் நிறையா இருக்கிறனால எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டுனுங்க. தேங்காய் எண்ணெய் காய்ச்சும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கெட்டியாக காய்ச்சிடக்கூடாதுங்க. கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி தாங்க காய்ச்சணும். இல்லை அப்படின்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும்.